Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 7 மாதம் கம்ப்ளீட் ஆகி 8வது மாதமான ஆகஸ்ட் மாதமானது தற்போது நடந்துட்டுருக்கு. ஸோ இந்த ஆகஸ்ட் மாதம் சாதாரண மாதம் கிடையாது, மிக மிக முக்கியமான மாதம். ஆகஸ்ட் மாதம் கடைசி 15 நாட்கள் கிரக நிலைகளில் பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஆகஸ்டுடைய கடைசி 15 நாட்கள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் எந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஆகஸ்டுடைய கடைசி 15 நாட்கள் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஆக்சுவலி ஆண்டு பிறந்ததே தெரியல, டக்குன்னு 7 மாதம் கம்ப்ளீட் ஆகி 8வது மாதத்திலே 15 நாட்கள் முடிஞ்சிருச்சு. இந்த 15 நாட்கள் கிரகநிலைகளில் பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும், நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களுக்கு காரணங்களே நவக்கிரகங்கள் தான். அந்த வகையில் ஆகஸ்ட் மாதத்தில் இந்த கிரக பயிற்சிகள் வந்து 3 முக்கியமானது கடைசி 15 நாட்கள் நடக்க போகுது. இதனால் 12 ராசிக்காரங்களுக்குமே டபுள் ஜாக்பாட் அடிக்க போகுது. அதில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி ஜாக்பாட் அடிக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன ஜாக்பாட் அடிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி உங்களுக்கு ஒவ்வொரு மாதம் பிறக்கும் போதும் கிரகங்கள் தங்களுடைய நிலையை மாற்றிக்கொண்டே இருக்கும். அதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்களை வந்து குறிப்பிடப்படும். அந்த வகையில் ஆகஸ்ட் மாதத்தில் பல கிரகங்கள் வந்து புதிய ராசியை நோக்கி நகர போகிறாங்க. அதில் குறிப்பாக சூரியன், புதன், சுக்கிரன் இந்த சக்தி வாய்ந்த 3 கிரகங்கள் தங்களுடைய ராசியை மாற்ற போகிறாங்க. இந்த 3 கிரகங்கள் தங்களுடைய ராசியை மாற்றதோட அடிப்படையில் தான் இப்போ உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத சொல்ல போகிறேன். உங்களோட நட்சத்திரத்துக்கேற்பவே என்னங்கிறத சொல்ல போகிறேன். தெளிவாக தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரக மாற்றங்கள் என்னென்னைக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத விவரமாக ஷேர் பண்ணுறேன். முதல்ல கிரக மாற்றங்கள் என்னென்னைக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
ஃபஸ்ட்டு ஆகஸ்ட் 17ஆம் தேதி அன்னைக்கு முதல் கிரக பயிற்சி நடக்க போகுது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் தான் மாற போகிறாரு. கரெக்டாக 1:41 மணிக்கு சிம்ம ராசியில் சஞ்சரிக்க போகிறாரு. அதை தொடர்ந்து ரெண்டாவது கிரக பயிற்சி ஆகஸ்ட் 21ஆம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. அன்னைக்கு சுக்கிரன் வந்து கரெக்டாக வந்து மாற போகிறாரு. 13:44 மணிக்கு கடக ராசியில் சஞ்சரிக்க போகிறாரு. அதை தொடர்ந்து அடுத்த கிரக பயிற்சி ஆகஸ்ட் 30 அன்னைக்கு புதன் தான் வந்து மாற போகிறாரு. புதன் வந்து கரெக்டாக அன்னைக்கு 16:39 மணிக்கு சிம்ம ராசியில் சஞ்சரிக்க போகிறாரு. இந்த மாதிரி சக்தி வாய்ந்த கிரக மாற்றங்கள் எல்லா ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்ட கதவை திறக்க போகுது. அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்ட கதவு திறக்குங்கிறத இப்போ நான் வந்து பொது பலனில் சொல்ல போகிறேன். பொது பலனில் உங்களுக்கான பலனை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத டீப்பாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆகஸ்ட் மாத கடைசி 15 நாட்கள் கிரக பயிற்சிகள் காரணமாக உங்கள் ராசிக்காரங்களுக்கு தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் மிக அற்புதமான மாற்றங்கள் அள்ளி கொடுக்க போகிறது கிரகங்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தன்னம்பிக்கையானது அதிகரிக்கும் மற்றும் அனைத்து திட்டங்களையும் வெற்றிகரமாக முடிக்க முடியும். இந்த காலகட்டத்தில் புதிய வருமான ஆதாரங்கள் திறப்பதால் லாபங்களானது அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் முதலீடு செய்வது நல்ல வருமானத்தை ஈட்டித்தரும் மற்றும் உங்களுடைய செல்வத்தை வந்து அதிகரிக்கும். அப்புறம் போட்டித் தேர்வுகளுக்காக தயாராகக்கூடிய தனுசு ராசி நபர்களுக்கு இந்த மாத கடைசி 15 நாட்கள் கிரக பயிற்சிகள் அனைத்தும் முயற்சியில் வெற்றியை கொடுக்கும். உங்களுடைய நீண்ட கால லட்சியங்கள் இப்போது நிறைவேறும். நிதிநல வலுவடைவதால் உங்களுடைய ஆடம்பர வாழ்க்கை கனவு நிறைவேறும். இந்த காலம் வாழ்க்கையின் பல்வேறு துறைகளில் சிறந்த பலன்கள் அளிக்கும். ஸோ உங்களுக்கு பொது பலனாக இந்த மாதிரி தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் பெறுவீங்கிறத ஷேர் பண்ணுறேன். உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் பெறுவீங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தனுசு ராசி மூலம் பூரடம் உத்திராட 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் தனுசு ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கடைசி 15 நாட்கள் கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய திகிரிய வீரியஸ்தானத்தில் சனி வகரத்தோடு ராகு இருக்கிறாரு. கலஸ்தரஸ்தானத்தில் புதன் குரு சுக்கிரன் இருக்கிறாரு. அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறாரு. பாக்கியஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய் இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. வாங்க பலன்கள் என்னங்கிறத அதிரடியாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் தனுசு ராசி மூலம்ல பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கடைசி 15 நாட்கள் மிக சிறந்த பலன்களை உழைப்பின் மூலம் அடைய போறீங்க.
நண்பர்களும் உற்றார் உறவினர்களுக்கு தேவையான உதவிகள் செய்து மனநிறைவு அடைவீங்க. குடும்பத்தில் கூட திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மழலை செல்வம் இல்லாத உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மெயினாக பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் வந்து கிடைக்கும். அரசியல்வாதிகள் கட்சி தலைமையின் ஆணையை மீறி செயல்படக்கூடாது. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு பொது நிறுவனங்கள் உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். மாணவர்களுக்கு மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கல்வியில் திருப்திங்கிறது உங்களுக்கு உண்டாகும். ஸோ மூலம்ல பிறந்த உங்கள் ராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்துக்குங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு பூரடம்ல பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கடைசி 15 நாட்கள் உங்கள் எதிரிகளுடைய பலம் குறையும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். தர்ம காரியங்களில் ஈடுபட்டிங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். மன அழுத்தமானது உங்களுக்கு மறையும். சிந்தனையில் கூட ஒரு தெளிவு உண்டாகும். அதனால் சிந்தனையை நல்லா ப்ராடாக வச்சுக்கோங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு அலுவலக வேலையாக அலைய வேண்டியது இருக்குது. புதிய பொறுப்புகள் சிலருக்கு கிடைக்கலாம். வெளிநாடு முயற்சிப்பவர்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். குடும்பத்தில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சகஜமான நிலையானது ஏற்படும். எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு நடக்கும். அதாவது நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பிளான் பண்ணுறீங்களோ அது நடக்கும். அதே போல் உறவினர்கள் வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல தாள்கள் வந்து சேரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளி குறையும். இது வந்து பூராடம்ல நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்ட பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் உத்திராட 1ஆம் பாதத்தில் பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆகஸ்டுடைய கடைசி 15 நாட்கள் இந்த மாதம் சகோதர சகோதரிகள் மற்றும் நண்பர்கள் மூலமாக நன்மை அடைவீங்க. புதிய சொத்துக்களை வாங்குவது, விற்கிறது இதெல்லாம் செய்யலாம். ஆன்மீக பெரியவர்களை சந்தித்து அவர்களுடைய ஆசைகளை பெறுவீங்க. உங்கள் தோற்றத்தில் பொலிவு உண்டாகும். புத்திசாலித்தலைகள் நீங்கள் நட்பை பெற்று பலனடைவீங்க. இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மெயினாக வந்து உங்கள் பேச்சின் இனிமையால் காரியம் கைகூடும். பஞ்சம விரையாதிபதி செவ்வாயின் சஞ்சாரம் சுப பலன்களை தரும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். எதிலும் கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. தொழில் வியாபாரம் திருப்தியாக நடக்கும். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. தனுசு ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஆகஸ்டுடைய கடைசி 15 நாட்கள் கிரக மாற்றங்களால் என்ன பலனை பெறுவீங்களோ தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. பரிகாரமாக இந்த 15 நாட்கள் என்ன பண்ணணும்னா, குருவிற்கு சாமந்தி மலரை சமர்ப்பித்து வியாழக்கிழமையின வணங்கி வரணும். இதை செய்தீங்கன்னா எல்லா நன்மைகளும் உண்டாகும். அப்புறம் இந்த 15 நாளில் சந்திராஷ்டம தினம் ஆகஸ்ட் 21, 22, அதே போல் அதிர்ஷ்ட தினம் ஆகஸ்ட் 30, 31. உங்களுக்கான முழு பலன்களும் இந்த வீடியோவில் வந்து சொல்லிட்டேன். சொன்னதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களும் இந்த வீடியோ பார்த்து இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.